அடுத்ததாக ஜே தனசேகர். ஜே தனசேகர், அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி 10ஆம் வகுப்பு மாணவன்.
அடுத்ததாக அரசு பெண்கள் மேல்நிலைப்பள்ளி சூலூரின் கே கௌஷிகா 478 மதிப்பெண்கள் பெற்று முதலிடத்தில் உள்ளார்.
ஆர் மோனிகா, அரசு பெண்கள் மேல்நிலைப்பள்ளி, அதே மதிப்பெண் பெற்று முதலிடத்தில் உள்ளார்.
அடுத்ததாக அரசு மேல்நிலைப்பள்ளி அரசூர் எஸ் அபிநயா 476 மதிப்பெண்கள் பெற்று முதலிடத்தில் உள்ளார்.
அடுத்ததாக ஏ ஜீவிதா, அரசு மேல்நிலைப்பள்ளி 471 மதிப்பெண்கள் பெற்று இரண்டாம் இடம்.
அடுத்ததாக அரசு மேல்நிலைப்பள்ளி கண்ணம்பாளையம் ஏ ராம் ஆகாஷ் 486 மதிப்பெண்கள் பெற்று முதலிடத்தில் உள்ளார்.
அடுத்ததாக அரசு மேல்நிலைப்பள்ளி கண்ணம்பாளையம் ஏ சியோனா மேரி இரண்டாம் இடம், 477 மதிப்பெண் பெற்றுள்ளார்.
அதே பள்ளியைச் சார்ந்த ஏ எப்சிபா அன்பரசி அவரும் 477 மதிப்பெண்கள் பெற்று இரண்டாம் இடத்தில் உள்ளார். அடுத்ததாக அரசு மேல்நிலைப்பள்ளி பீடம்பள்ளி என் காயத்ரி 458 மதிப்பெண்கள்.
அதே பள்ளியைச் சேர்ந்த மற்றொரு மாணவி முதலிடத்தில் உள்ளார். ஆர் லட்சுமி பிரபா 458 மதிப்பெண்கள் பெற்றுள்ளார்.
459 மதிப்பெண்கள் பெற்று
பள்ளி இருகூரைச் சேர்ந்த மாணவி பி யோகிதா 446 மதிப்பெண்கள் பெற்று இரண்டாம் இடத்தை பெற்றுள்ளார்.
அடுத்து அரசு உயர்நிலைப்பள்ளி ராசிபாளையம் ஏ தரணீஷ் 445 மதிப்பெண்கள் பெற்று முதலிடத்தில் உள்ளார். அடுத்ததாக அரசு மேல்நிலைப்பள்ளி காங்கேயம்பாளையம் எஸ் விஜய திருப்பதி 400.
விஜய் திருப்பதி 465 மதிப்பெண்கள் பெற்று முதலிடத்தில் உள்ளார்.
அடுத்ததாக எம் விஷால்குமார் அரசு மேல்நிலைப்பள்ளி காங்கேயம்பாளையத்தைச் சேர்ந்த பெற்றுள்ளார்.
அடுத்ததாக அரசு உயர்நிலைப்பள்ளி காடாம்பாடி ஆர் துஷேந்தர் 483 மதிப்பெண்கள் முதலிடம்.
அடுத்ததாக அரசு உயர்நிலைப்பள்ளி காடாம்பாடி எஸ் சத்யா. எஸ் சத்யா இரண்டாம் இடம் 458 மதிப்பெண்கள் பெற்றுள்ளார்.
அடுத்ததாக காடாம்பாடி உயர்நிலைப்பள்ளி பி புவனேஸ்வரி 458 மதிப்பெண்கள் பெற்று இரண்டாம் இடத்தில் உள்ளார். அடுத்ததாக 12ஆம் வகுப்பு மாணவர்கள் அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி சூலூரின் கே திவி
பெற்றுள்ளார்.
அடுத்ததாக அரசு பெண்கள் மேல்நிலைப்பள்ளி எம் தாரணி 565 மதிப்பெண்கள் பெற்று முதலிடத்தில் உள்ளார்.
அடுத்ததாக அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியைச் சார்ந்த மற்றொரு மாணவி சூலூர் அரசு பெண்கள் மேல்நிலை பள்ளியைச் சேர்ந்த மாணவி ஆர் நந்தினி இரண்டாம் இடத்தை 539 மதிப்பெண்கள் பெற்றுள்ளார்.
அடுத்ததாக அரசு மேல்நிலைப்பள்ளி அரசூர் எஸ் சிவதர்ஷினி 559 மதிப்பெண்கள் முதலிடம்.
அரசு மேல்நிலைப்பள்ளி அரசூர் பள்ளியைச் சேர்ந்த எஃப் சைஃபல் என்ற மாணவி 557 மதிப்பெண்கள் பெற்றுள்ளார். மாணவன்.
அடுத்ததாக அரசு மேல்நிலைப்பள்ளி கண்ணம்பாளையம் ஜே ஆரோக்கிய பிரின்சி 522 மதிப்பெண்கள் பெற்று முதலிடத்தில் உள்ளார்.
அடுத்தது அரசு மேல்நிலைப்பள்ளியைச் சேர்ந்த மற்றொரு மாணவன் கே பி சித்தாத்ரி 510 மதிப்பெண்கள் பெற்றுள்ளார்.
மாணவி ஜே ஆரோக்கிய பிரின்சிக்கு பதிலாக அவரது பெற்றோர் அந்த. அடுத்ததாக அரசு மேல்நிலைப்பள்ளி பீடம்பள்ளி ஆர் தனுஷ்யா 540 மதிப்பெண்கள்.
அரசு மேல்நிலைப்பள்ளி பீடம்பள்ளியைச் சேர்ந்த மாணவி இ காவியா 532 மதிப்பெண்கள் பெற்று இரண்டாம் இடத்தை பெற்றுள்ளார்.
அடுத்ததாக அரசு மேல்நிலைப்பள்ளி இருகூர் வி தனலட்சுமி 481 மதிப்பெண்கள் பெற்று முதலிடத்தில் உள்ளார்.
அடுத்ததாக அரசு மேல்நிலைப்பள்ளி இருகூரைச் சேர்ந்த மாணவர் ஏ தினேஷ்குமார் 476 மதிப்பெண்கள் பெற்று இரண்டாம் இடத்தை.
வா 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 வா.